கனவானதே என்ற அணியிலிருந்து பேச வருகிறார் திருமதி sivakami shanmugasundaram. பாரதி எழுதிய கவிதைகளிலே காணப்படுகிற இந்தியா இன்னமும் கனவாகத்தான் இருக்கிறது என்று தனது கருத்துக்களை ஆணித்தரமாக எடுத்து வைக்க வருகை புரிகிற tirukkural தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். வாருங்கள் அம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் வள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்குகின்றேன். இன்றைய நடுவு நிலைமையாம் நடுவர் பாரதி சுடர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களை வணங்குகின்றேன். பாரதி கண்ட இந்திய விடுதலை கனவானது. ஐயா சொன்ன மாதிரி இந்தியா விடுதலை வேணா நனவாயிருக்கலாம். ஆனா விடுதலை இந்தியா அவர் நினைச்ச மாதிரி இருக்கா, இல்ல இப்ப இருக்கா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அது வந்து இன்னும் கனவாகத்தான் இருக்கிறது. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிம்பாங்க. அது மாதிரி அவர் பல கவிதைகள் எழுதியிருக்காரு. ஆனால் அதில் ஒரே ஒரு பாடலை மட்டும் இன்னைக்கு வந்து நான் எடுத்து பேச வந்திருக்கேன். அது உங்களுக்கு எல்லாமே ரொம்ப தெரிஞ்ச ஒரு பாடல் தான், ஓடி விளையாடு பாப்பா. அந்த பாடலுடைய ஒவ்வொரு வரியில அது ஏதாவது ஒரு வரியாவது வந்து இன்னைக்கு நனவாயிருக்கா அப்படின்னு நானும் திரும்ப திரும்ப பாக்குறேன். ஆனா அதுல ஒண்ணு கூட நனவாகல. அப்படி இருக்கும் பொழுது எதிரணியில எப்படி வந்து நனவாச்சுன்னு பேசுறாங்கன்னு தெரியல. எல்லாமே கனவா போச்சு. ஓடி விளையாடு பாப்பா அப்படின்னாரு அவர். இதுல வந்து ஒரு பெரிய விஷயம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா இன்னைக்கு எந்த பாப்பா ஓடி விளையாடுது? ஓடி விளையாடுறதே கிடையாது. ஓய்ந்திருக்கல் ஆகாது அப்படின்னாரு. ஓய்ந்திருக்கல் ஆகாதுன்னா ஓடி விளையாண்டு ஓஞ்சு ஒரு ஓரமா உட்காரக்கூடாது, இன்னும் வந்து ஓடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இன்றைய பாப்பாக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஓடி விளையாடுறதும் கிடையாது. எல்லாரும் வந்து புலனத்துல இருக்காங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு விளையாட்டு கைபேசியில விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அதனால அவர்களுடைய உடல் நலம் கெடுது. இதுல விளையாண்டு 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 அவங்களுக்கு வந்து சோர்வும் சோம்பலும் அதிகப்பட்டு போயிருது. ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் எந்திரிச்சு போகிறதுக்கே அவங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை. உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துட்டு எதையாவது பார்க்கணும், உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து ஏதாவது விளையாடணும், கைபேசியில விளையாடணும் அப்படின்னு. அதே மாதிரி கூடி விளையாடு பாப்பான்னு சொன்னாரு. கூடி விளையாடுறதுக்கு யாரு இருக்கா? வீட்டுக்கு வீடு வந்து ஒரு ஒரு குழந்தைதான் இருக்கு. அதுவும் அக்கம் பக்கத்து குழந்தைகளோட சேர்ந்து கூடி விளையாடுவதில்லை. அதே மாதிரி பள்ளிகள்லயும் பாத்தீங்கன்னா ஓடி ஆடி விளையாடுறதுக்கோ கூடி விளையாடுறதுக்கோ கிடையாது. இருக்கிற ஒரே ஒரு விளையாட்டு வகுப்பையும் வந்து மற்ற பாட ஆசிரியர்கள் வந்து கடன் வாங்கி அதுலயும் பாடத்தை நடத்துறாங்க. அப்ப இது எதுவுமே வந்து நடக்கிறதே கிடையாது. இது எல்லாமே பொய்த்து போச்சு, இது எல்லாமே கனவா போச்சு. இதுல ஒண்ணு கூட பலிக்கல. அப்புறம் எங்க இருந்து வந்து பாரதி கண்ட கனவு வந்து நனவாச்சுன்னு சொல்றது? அது மாதிரி எதுக்காக அவர் வந்து பாப்பாவுக்கு சொன்னாரு, அடுத்த தலைமுறை வந்து இவங்கதான், இவங்களிடமிருந்து ஆரம்பிக்கணும். ஏன்னா இப்ப இருக்கிறவங்கள வந்து திருத்த முடியாது, முதியவர்களையோ இல்ல இப்ப இருக்கிறவங்களோ அவங்க வந்து அதுக்கு பழக்கப்பட்டுட்டாங்க. ஆனா அடுத்த தலைமுறை, நாளைய சமுதாயம்ன்றது என்ன அப்படின்றது குழந்தைகள் தான் குழந்தைகளுக்காக அவர் பாடி வச்சுட்டு போனாரு. ஆனா அதையும் வந்து இன்றைக்கு யாரும் வந்து பின்பற்றுவதே இல்லை. அதே மாதிரி காலை எழுந்தவுடன் படிப்பு அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு காலை அப்படின்ற பொழுது வந்து யாராவது பாக்குறாங்களா பசங்க?
பள்ளிக்கூடம் போகணும்னாலும் எந்திரிச்சு உடனே கிளம்பி போறாங்க. ஒரு காலையில எந்திரிச்சு படிக்கிறது அப்படின்ற பழக்கம் சுத்தமா கிடையாது. ராத்திரி விடிய விடிய முழிச்சிருக்கிறாங்க. 12 மணி, 1 மணி, 2 மணி, 3 மணி விடிஞ்சே போயிருது. ராத்திரில படிக்கிறாங்களோ இல்லையோ, கண் முழிச்சு இருக்காங்க. ராத்திரி பொழுத பூரா கழிக்கிறாங்க. அப்புறம் எங்க போய் அதிகாலையில எந்திரிக்க முடியும்? ஒரு 4:30 மணி 5 மணிக்கு எந்திரிச்சு அந்த நேரத்துல படிச்சா அவங்களுக்கு வந்து நல்லா வந்து புரிதல் இருக்கும். அந்த நேரத்துல வந்து நம்முடைய மூளை வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். அப்ப படிக்கும் பொழுது மற்ற நேரங்கள்ல 1 மணி நேரம் 2 மணி நேரம் படிக்கக்கூடியது வந்து அந்த நேரத்துல அரை மணி நேரத்துல படிச்சிடலாம். நேரமும் குறைவாக இருக்கும். அவர்களுக்கு நல்லா புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். அந்த மாதிரி எந்த மாணவர்களும் வந்து இன்னைக்கு படிக்கிறது கிடையாது. படிக்கிறதுன்றது ஒரு புத்தகத்தை எடுத்து வச்சு படிக்கிறதுன்றது சுத்தமா கிடையாது. எதுனாலும் உடனே வந்து அலைபேசியில போய் பாக்குறது, இணையத்துல போய் பாக்குறது, எதையோ ஒண்ணு அப்படிதான் தேடுறாங்களே தவிர பள்ளி புத்தகத்தை எடுத்து வைத்து அதை வந்து உட்கார்ந்து நல்லா புரியுற மாதிரி நிதானமா படிப்போம் அப்படின்னு யாரும் படிக்கிறது கிடையாது. ஒரு மதிப்பெண்ணுக்காக படிக்கிறது, இல்ல குறித்து கொடுத்த இந்த கேள்வியை மட்டும் படிச்சா போதும், இந்த கேள்வி வராது, இது கேட்க மாட்டாங்க, இப்படிதான் படிக்கிறாங்க. இந்த மாதிரிதான் இன்னைக்குள்ளேயே கல்வி இருக்கு. அப்ப இதுல வந்து பாரதியினுடைய எந்த கனவு வந்து நனவாச்சு அப்படிம்பீங்க? அதே மாதிரி அடுத்தவர் என்ன சொன்னாருன்னா, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டுன்னு சொன்னாரு. காலை நேரத்துல எந்திரிச்சு படிக்கிறதும் கிடையாது, அதற்கப்புறமா கனிவான பாடல்களை கேட்கறதே கிடையாது. கனிவு கொடுக்கக்கூடிய பாடல் வந்து இன்னைக்கு எங்க வருது? முதல்ல tamil பாடல்கள் வருவதே இல்லை. பாடல் வரிகள்லாம் வந்து பொருள் புரிவதும் இல்லை, அது வந்து tamil சொற்களாக இருப்பதும் இல்லை. பிறமொழி சொற்கள் சொல்றதை விட இன்னும் என்னென்னமோ சொற்கள்லாம் வருது. அரபி பாடல்கள்லாம் எழுதுறாங்க, ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் எல்லாத்தையும் தமிழ்ல கொண்டு கலந்து அது வந்து tamil பாடல், திரையிசை பாடல்ன்றாங்க. ஆனா மற்ற மொழிகள்ல வந்து அந்த மாதிரி தமிழ்ல கலந்து எழுதுறாங்களா அப்படின்றது தெரியல. அப்படி இருக்கும்போது பாடல் வரிகளே கலப்படமாக இருக்கு. அதுலயும் வந்து இசையினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு. குத்துப்பாட்டு என்று சொல்லக்கூடிய குத்துப்பாடல்கள் தான் இன்றைக்கு அதிகமா இருக்கு. இந்த இசையை தான் வந்து கேட்டு கேட்டு வந்து மக்கள், குழந்தைகள் மனதுல வந்து வன்முறையும் அந்த ஒரு இதுவும் தான் அதிகமா இருக்கே தவிர ஒரு கனிவான பாடல் கேட்கக்கூடிய பழக்கம் இல்லை. அதனால அந்த ஒரு மென்மையான இனிமையான ஒரு மனநிலை, அமைதியான மனநிலை இல்லை. காலை நேரத்துல வந்து ஒரு இனிமையான பாடலை கேட்டா அப்ப மனநிலை அமைதியா இருக்கும். அந்த மாதிரி ஒரு நேரத்துல தொடங்கும் பொழுது அப்படி பள்ளிக்கு போனா அவங்களுக்கு வந்து படிக்கக்கூடிய பாடம் வந்து மனசுல பதியும், கவனம் வந்து சிறப்பாக இருக்கும். ஆனா அந்த மாதிரி எதுவுமே இன்றைக்கு நடப்பதில்லை. அது மாதிரி மாலை முழுவதும் விளையாட்டுன்னு சொன்னாங்க. மாலை பள்ளிக்கூடத்துல இருந்து வந்த உடனே அவங்க உடனே ஒரு சிறப்பு வகுப்புக்கு போயிடுறாங்க, இல்ல எங்கேயாவது அனுப்பி விட்டுறாங்களே தவிர வீட்டிலேயே இருக்கிறது கிடையாது. அப்புறம் எங்க இருந்து விளையாடுறது? மாலை முழுவதும் விளையாட்டு. இன்னைக்கு பாதி பெற்றோர்கள் வந்து வேலைக்கு போயிடுறாங்க. 2 பெற்றோர்களுமே வேலைக்கு போகும் பட்சத்துல குழந்தைகள் வீட்டுக்கு வரும்போது பெற்றோர்கள் வீட்டிலேயே இருப்பதில்லை. அதான் மிஞ்சி இருந்தாலும் குழந்தைகளை வந்து சிறப்பு வகுப்புகளுக்கு அனுப்பி விடுவதனால் அந்த மாலை நேர விளையாட்டும் வந்து இல்லாம போயிருச்சு. இந்த மாதிரி வழக்கங்கள் எதுவுமே இல்லை, பழக்கங்கள் எதுவுமே சரியான பழக்கங்களா இல்லை, எல்லாமே மாறி போயிருச்சு. அதே மாதிரி ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னாரு. இதுதான் வந்து முக்கியமானது. இன்றைய வரைக்கும் வந்து சாதின்றது பள்ளிக்கூட சேர்க்கைக்கு போகும் பொழுதே முதல்ல கேட்கக்கூடியது வந்து சாதி சான்றிதழ் தான். அதன் அடிப்படையில தான் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து நடத்துறாங்க. அடுத்து கல்லூரி, மேற்படிப்பு, வேலை எங்க போனாலும் அதை வைத்துதான் வந்து அவங்களுக்கு வந்து ஒதுக்கீடு. குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம்னு சொன்னார். ஆனா இந்தந்த சாதியினருக்கு தான் இவ்வளவு இட ஒதுக்கீடு, இவ்வளவு வந்து சலுகை, இப்படிதான் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்குது. கல்வியும் சரி, நாளைக்கு ஒரு வேலையும் சரி. அப்படி இருக்கும் பொழுது இது எல்லாம் நிறைந்த ஒரு சமூகத்தில் இன்றைய இந்தியாவுல பாரதி கண்ட கனவு எப்படி நனவாச்சு? கண்டிப்பா கிடையாது நடுவர் அவர்களே. அதனால் எங்களுடைய வாதம் என்னவென்றால், பாரதி கண்ட விடுதலை தான் நனவானதே தவிர அவர் கண்ட விடுதலை இந்தியா இன்றைக்கும் கனவாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் tirukkural தொண்டர் sivakami shanmugasundaram.
அருமையாக தன்னுடைய கருத்துக்களை வைத்து எடுத்து வைத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் பாரதியாருடைய மொத்த பாடலை வேண்டாம், ஒரே ஒரு பாடல் அதுவே முழுவதுமாக நிறைவேறல. பாரதியார் ஒரு பாட்டை எடுத்துக்கொள்ள அந்த ஒரு பாட்டே நனவாகவில்லை, கனவா போயிடுச்சு. மற்ற பாட்டில் தான் என்ன ஆகிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அருமையான கேள்வி கேட்டாங்க. தமிழ்நாடு என்பது 10 பாட்டுக்கும் 8 தொகைக்கும் பெயர் பெற்ற ஒரு நிலம். 10 பாட்டு இப்ப குத்துப்பாட்டிலையும் 8 தொகை இப்ப மெட்டு தொகையிலையும் போயிடுச்சு. ஒரே இசை இரைச்சல் இருக்கு, வரிகள் இல்லை. தனது அணியின் சார்பிலே நிறைவுரை வழங்குவதற்காக tirukkural தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram வருகை பெறுகிறார். பாரதியாருக்கும் திருக்குறளுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. பல tirukkural பாடல்களை பாரதியார் தன்னுடைய கவிதைகளை அடக்கி இருக்கிறார். இப்போது tirukkural தொண்டர் வருகிறார். இவர் என்ன சொல்லுகிறார் என்று சற்று நிதானித்து பார்ப்போம். தன்னுடைய அணிக்கு மேலும் வலு சேர்த்து எப்படியாவது இந்த pattimandrathuடைய தீர்ப்பு கனவானதே என்று வந்துவிட வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டே வருகிறார். வாருங்களம்மா.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள் ஐயா. பாரதி மட்டும் கனவு காணல, அப்துல் கலாம் ஐயா கூட கனவு காணுங்கள் தான் சொன்னாங்க. ஆனா கண்டதோட விட்டுற முடியாது, அது கனவு நனவாச்சான்றத பாக்கணும். அப்படி இல்லாம அது கனவாவே இருக்குன்றதுனாலதான் மீண்டும் மீண்டும் அதை வந்து நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்படியாவது அது நனவாகிறதுக்கு வந்து கொஞ்சமாவது முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு இந்த மாதிரி சொன்னாங்க. விளையாட்டுத்துறை வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. முன்ன இருந்ததுக்கு இப்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம். ஆனா இன்னும் எவ்வளவோ தங்கங்கள் வைரங்களுடைய திறமைகள் வந்து மின்னாமல் இன்னும் மண்ணுக்குள் தான் போய்கிட்டு இருக்கு. அங்கேயும் வந்து நிறைய அரசியலும் ஜாதி வேறுபாடும் அதெல்லாம் இருக்கிறதுனாலதான் வந்து உண்மையான திறமைகள் வந்து இன்னும் கண்டெடுக்கப்பட்டு அங்கீகாரம் பெறவில்லை. அதே மாதிரி பெண்கள் வந்து முன்னேறி இருக்காங்க, பல பதவியில இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்னதான் ஒரு முன்னேற்றம் வந்தாலும் இன்றைக்கும் பாத்தீங்கன்னா பெண்களுக்கான அந்த பாலியல் தொல்லைகள் வந்து இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அந்த காலத்துல வந்து பால்ய விவாகம் இருந்தது, கணவன் இறந்த உடனே அவங்கள வந்து இது பண்ணாங்க அப்படின்னாங்க. அந்த மாதிரி கஷ்டம்லாம் இன்னைக்கு இல்லையேன்னு. ஆனா அதை விட கொடுமையா வந்து அப்பெல்லாம் பால்ய விவாகம் தான் இருந்தது. இன்னைக்கெல்லாம் வந்து 4 வயது 5 வயது சிறுமிகள் வந்து சீரழிக்கப்படுகிறார்கள். இதெல்லாம் வந்து எப்படி பெண் விடுதலைன்னு ஏத்துக்க முடியுங்களா? இன்னைக்கு வந்து சமூகம் வந்து ரொம்ப மோசமாதான் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து பாரதி கண்ட கனவு அல்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீணில் உண்டு கழிப்போரை நிந்தனை செய்வோம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு வீணா உண்டுட்டு உட்கார்ந்து இருக்கவங்க தான் அதிகமா இருக்காங்க. அதுவும் நம்முடைய உணவு இல்ல, எல்லாம் மேற்கத்திய உணவுகள், சத்தில்லாத உணவுகளை உண்டு உடலை கெடுத்து கொண்டிருக்கிறோம். அறிவியல் வந்து வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படின்னாங்க, இல்லைன்னு சொல்லலாம். ஆனா அறிவியல் வளர்ச்சி வந்து நம்முடைய முன்னேற்றத்திற்கு உதவ வேணும். அது நம்முடைய உடல் நலத்தை ஆரோக்கியத்தை கெடுத்து நோய்களை வந்து அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறது. நோய் அதிகமாகி இருக்குது, மருந்து அதிகமா இருக்கு, அதன் மூலம் வந்து வருமானம் தான் அதிகமா இருக்கு. ஆனா மக்களுடைய உடல் நலம் வந்து காக்கப்படுகிறதா, மக்களுடைய ஆரோக்கியம் காக்கப்படுகிறதுனா கண்டிப்பாக இல்லை. அப்பெல்லாம் 100 வயது 120 வயது சர்வசாதாரணமாக இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன வளர்ச்சி அடைஞ்சு என்ன பயன்? ஒரு 50 வயது 60 வயதா தாண்டறதுன்றது பெரிய பாடா இருக்கு. அதுவும் ஆரோக்கியமா இருக்காங்களான்னா கிடையாது. உணவுக்கு மிச்சமாக மாத்திரை மருந்துகள் தான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இது என்ன கனவுன்னு எனக்கு புரியல, இது எங்க நனவாயிருக்குன்னு. அதே மாதிரி பண்டமாற்று முறை வந்து பாரதி சொன்னாருன்னாங்க, நாங்க இல்லைன்னு சொல்லல, பண்டம் மாற்றுங்க. ஆனா இப்ப பண்டமாற்று முறை இல்ல, இப்ப பணத்தை கொடுத்துதான் வாங்குறோம். ஆனா அந்த பணத்தையாவது செலவழிங்க, அதையாவது கொடுங்கன்னு தான் சொல்றோம். ஆனா அதுவும் இன்று நடப்பதில்லை. அந்த பணத்தை பதுக்குகிறார்கள். இல்லாதவர்களுக்கு எளியவர்களுக்கு கொடுக்கலாம், தங்களுக்கு தேவை போக இருக்கிறத வந்து மத்தவங்களுக்கு கொடுத்தாதான் அது பயன்பெறும். ஆனா யாருக்குமே பயன் இல்லாம அதை பதுக்கி அதை வீணாக்கிறார்கள். அதனால் என்ன பயன்? அதனால் மனித இனம் வந்து இன்னும் அழியத்தான் செய்கிறது, முன்னேற்றம் காணாமல் தான் இருக்குது. அப்ப இது எல்லாம் வந்து கனவுதானே. பாரதி கண்ட கனவெல்லாம் நனவாகாமல் தான் போய் கொண்டிருக்கிறது. ஒண்ணு ஒண்ணு மட்டும் அங்கங்க நனவாகலாம், அதற்காக அவர் கண்ட கனவெல்லாம் நனவாயிருச்சுன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி காணி நிலம் வேண்டும்னு அவர் கேட்டாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இத்தினூண்டு இடத்துல அடுக்குமாடி கட்டடம் கட்டுறாங்க, ஒரு 10 வீடு 20 வீடு கட்டுறாங்க. நீங்க என்னமோ சொல்றீங்க மாடி தோட்டம் போடுறாங்கன்னு, அது வந்து வயலும் வயக்காடா இருக்கிறத வாங்கி அதுல 10 வீடு 20 வீடு கட்டி அதுல நீங்க மாடி தோட்டம் போட்டு என்ன பலன்? நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, பெத்த பிள்ளைய தத்து கொடுத்துட்டு வாடகைக்கு பிள்ளை வாங்கி வளர்க்குற மாதிரி இருக்கு. நம்மளுடைய சொந்த வயல்ல வந்து உணவை வந்து விளைவிச்சு அதை சாப்பிடுவதை விட்டுட்டு அதை வித்து அதுல வந்து இவங்க அடுக்குமாடி கட்டுவாங்களாம், அதுல வந்து மாடி தோட்டம் போடுவாங்களாம். அது வந்து எத்தனை பேர் பசி ஆத்தும்? ஒரு வீட்டுல இருக்கவங்களுடைய பசி ஆற்றுவதே வந்து மிகவும் சிரமம். அப்படி இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக பாரதி கண்ட கனவு 1 2 வேணால் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமாக நனவாயிருக்கலாம். ஆனால் அவருடைய கனவு இன்னும் முழுமையாக நனவாகவில்லை, இன்னும் கனவாகவே தான் இருக்கிறது என்று எங்களுடைய வாதத்தை நிறைவு செய்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி. உங்கள் tirukkural தொண்டர் sivakami shanmugasundaram.
வணக்கம் tirukkural தொண்டரே, சிறப்பாக பேசினீங்க. ஒரு அருமையான கருத்தை முன் வச்சு பேசுனீங்க.
பாலியல் விவாகங்கள் நிறுத்தப்பட்டன, ஆனா பாலியல் வன்கொடுமைகள் நாள்தோறும் செய்திகளாக இருக்கின்றன. 4 வயது 5 வயது குழந்தைகள் எல்லாம் பாலியல் விவாகத்தில் கூட ஒரு 8 வயது 9 வயது பிள்ளைகளுக்குத்தான் திருமணம் செஞ்சாங்க. ஆனா பாலியல் வன்கொடுமையில 4 வயது 5 வயது பிள்ளைகளே சீரழிக்கப்படுகிறார்கள் என்று ஒரு கருத்தை வைத்தது. எனவே இந்த பாலியல் விவாகம் என்பது சட்ட அளவிலே இப்படி எடுத்துக்கொள்ளலாம். பாலியல் விவாகம் என்பது சட்ட அளவிலே நிறைவேறி இருக்கிறது, ஆனால் நடைமுறையில் நிறைவேறவில்லை என்று ஒரு கருத்தை முன்வைத்தது. இதெல்லாம் மிக முக்கியமான சமூகம் சார்ந்த சிந்தனைகள். சற்றேறக்குறைய 1400 வழக்குகள் பாலியல் திருமணங்கள் குறித்த வழக்குகள் வந்ததாகவும் அதை தீர்த்து வைத்ததாகவும் காவல்துறை ஒரு RTI ரிப்போர்ட்டிலே தகவல் அறியும் உரிமை சட்ட பதிவிலே குறிப்பிடுகிறது. 1400 பேரு, 1400 திருமணங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டது, வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அப்ப அதை விட அதிகமாக நடந்திருக்கும், அது செய்தி வராமலே போயிருக்கும். அதையும் அவர்களே சொல்லுகிறார்கள். சற்றேறக்குறைய 500க்கு மேற்பட்ட வழக்குகள் எங்களால் முடித்து வைக்க முடியவில்லை என்று சொல்றாங்க. அதாவது முடிஞ்சிட்டு இருக்கோம், திருமணம் முடிஞ்சிட்டு இருக்கோம், எல்லாம் நடந்துட்டு இருக்கோம், நிறைவேறிக்க முடியாது, மறைச்சிடுவாங்க, இல்லைன்னு சொல்லிடுவாங்க, இது மாதிரியான செயல்கள். எனவே பாலியல் விவாகங்கள் என்பது இன்றைக்கு இருக்குது, அதை விட அதிகமாக பாலியல் வன்கொடுமைகள் இருக்கிறது என்று தன்னுடைய அணியினுடைய வாதத்தை பாரதி கண்ட கனவு கனவாகவே போனது, அது கவிதையாகவே இருக்கிறது, இன்னும் அது நம்முடைய நெஞ்சங்களிலே வந்து சேரவில்லை, நம்முடைய சிந்தனையிலே ஏறவில்லை, நனவாகவில்லை என்று அவர் பேசியிருக்கிறார். இங்கே இரண்டு அணிகளும் சிறப்பாக பேசினார்கள். உண்மையிலே இவருடைய வாதங்கள் எல்லாம் மிக அருமையாக எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வரியிலெல்லாம் இதற்கு தீர்ப்பு சொல்லிவிட முடியாது. நனவானது என்று சொல்பவர்கள் ஆகிட்டே இருக்குதுங்க. ஒரு வண்ணத்து பூச்சி பூச்சியாகவே பிறக்குமா? இல்லையே, முட்டையா இருந்து புழுவா மாறி கூட்டு புழுவா மாறி இப்படிதானே வரும். எத்தனை ஆண்டுகள்? 75 ஆண்டுகள் ஆயிடுச்சே, இன்னுமா அது புழுவாவே இருக்குது. அப்ப எப்போதான் அந்த பட்டாம்பூச்சி, அந்த விடுதலை பட்டாம்பூச்சி இந்தியா தன்னுடைய இறகையை விரித்து பறக்கும் என்று கேட்டால் 2020ல வல்லரசு ஆயிடும்னு சொன்னாங்க. 2020 போய் 21 போய் 24 வந்துச்சு. 24 போக போகுது, இன்னும் வல்லரசு ஆச்சான்னா இல்லை.
இன்றைக்கும் அரை பட்டினியோடு தூங்குகிற மனிதர்கள் இருக்கிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. எனவே நனவானது என்று சொல்லுவது நமக்கு அந்த வாதத்திலே வைக்கப்பட்ட கருத்துக்கள் நமக்கு இப்படியாக இருக்கிறது. ஆனால் கனவானதா என்று பார்த்தால் பல இடங்களிலே அவருடைய கனவுகள், அவருடைய கவிதைகள் கனவாகவே இருக்கின்றன. சாதியம் இன்றைக்கும் இருக்கிறது. சாதிய கொலைகள் இன்றைக்கும் நடைபெறுகிறது. தன்னுடைய பெற்ற பிள்ளையையே ஆள் வைத்து கொல்லக்கூடிய சிந்தனை இருக்குது. பிள்ளை போனாலும் பரவாயில்லை, என் ஜாதி காக்கப்பட வேண்டும் என்கிற சிந்தனை இருக்கிறது. இது எப்படி பாரதியோட கனவு கனவானதா இருக்க முடியும்? கூடி விளையாட சொன்னார் பாரதியார், கூடி விளையாட சொன்னார். குல தாழ்ச்சி உயர்ச்சி இல்லை என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு தன்னுடைய பிள்ளையே கொல்லுகிற ஒரு மனப்போக்கு காணப்படுகிறது. அவருடைய கனவுகள் ஜாதி ஒதுக்கீடு பற்றி சொன்னார்கள். இந்திய அரசியல் சட்டம் என்ன சொல்லுகிறது? எல்லோரும் சமம் என்று சொல்லுகிறது. இந்திய அரசியல் சட்டத்துடைய அடிப்படை தன்மை எல்லோரும் சமம், இதுதான் அடிப்படை. அப்ப எல்லோரும் சமம் என்றால் ஒதுக்கீடு என்பது சமத்திற்கு எதிரானது அல்லவா? அப்போ எல்லோரும் சமம் என்று சொன்ன உடனே ஒரு கேள்வி எழுகிறது, எல்லோரும் சமம் என்பது சரி, உரிமை அடிப்படையிலே சரி, ஆனால் எல்லோரும் ஒரே அளவுக்கு சீராக வாழ்ந்திருக்கிறார்களா என்று பார்த்தால் இல்லை, அதில் சமமின்மை காணப்படுகிறது. எனவே சமம் இல்லாதவர்கள் சமமாக வேண்டுமென்றால் அவர்களுக்கு சில வாய்ப்புகள் வழங்க வேண்டும் என்று கூறிதான் சாதிய இட ஒதுக்கீடு என்பது இந்திய அரசியல் சட்டத்திலே பின்னால் வருகிற பிரிவுகளிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. அது விவாதத்தின் போது சேர்க்கப்பட்டது. இப்படி நிறைய செய்திகள் இருக்கின்றன. இந்தியாவுடைய ஏற்றுமதி பற்றி குறிப்பிட்டார்கள். இந்த பட்டங்கள் பெறுவதும் சட்டங்கள் செய்வதும் பெண்கள் நடத்த வந்தோம் என்று சொன்னார்கள். பட்டங்கள் பெறுவதிலே பெண்கள் உயர்ந்திருக்கிறார்கள். அவருடைய அந்த கனவு நிறைவேறி இருக்கிறது. ஆனால் சட்டங்கள் ஆள்வது என்று வருகிற போது பெண்கள் அதற்கு சரிநிகர் சமானமாக வரவில்லை. பணியாற்றுகிறார்கள், பெண்கள் நிறைய பேர் பணியாற்றுகிறார்கள், பல வீடுகளிலே பெண்கள் பணியாற்றுகிறார்கள். ஆனால் வீடுகளுக்குள் அவர்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் மாப்பிள்ளைக்கு வரதட்சணையாக பல பொருட்களை வாங்கி தருகிறார்கள். வாஷிங் மிஷின் வாங்கி தருகிறார்கள், நகை தருகிறார்கள், எல்லா பொருட்களையும் வாங்கி தருகிறார்கள். அது போல சம்பாதிக்கிற பெண்ணையும் ஒரு வரதட்சணையாக கொடுக்கிறார்களோ என்ற எண்ணம் தோன்றுகிறது. அந்த வகையிலே அவர்களும் ஒரு படித்தவர்களாக இருந்தாலும் சட்டங்களை ஆள முடியாதவர்களாக இருக்கிறார்கள் என்பது நமக்கு கண்கூடாக தெரிகிறது. பெண் விடுதலை என்பது ஒரு பாரதியுடைய அவருடைய காலத்திலே கண்ட கனவுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதலாக இருந்தாலும் கூட இன்றைக்கும் அது ஒரு அடிமைத்தனத்துக்கு உட்பட்டு தான் இருக்கிறது. ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி என்பது இன்றைக்கும் இருக்கிறது. இன்றைக்கும் பொண்டாட்டி செத்தா 3 மாசத்துல மாப்பிள்ளை கணவன் புது மாப்பிள்ளை ஆயிடுவான். ஆனா பெண்ணுக்கு அப்படி இருக்கிறதா இல்லை. நீங்கள் என்ன செய்து வைத்தாலும் இந்த சமூகம் அவர்களை ஒதுக்கியே பார்க்கிறது என்பதை நாம் பல இடங்களிலே பார்க்கிறோம். சாதியம் ஒழிந்து விட்டதா என்று சொன்னால் இன்னமும் ஒழியவில்லை என்றுதான் நமக்கு தெரிய வருகிறது. இந்தியாவிலே ஏற்றுமதி இறக்குமதி பற்றி குறிப்பிட்டார்கள். ஏற்றுமதி சிறந்தால் இந்தியா சிறப்பாக இருக்கும், இறக்குமதி சிறந்தால் இந்தியா சிறப்பாக இருக்காது. இறக்குமதியை ஏற்றுமதி பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்நியன் இங்கே வந்தபோது நமக்கு தேவையில்லாத நிறைய பொருட்களை இறக்குமதி செய்தான். நாம் நம்முடைய வளர்ச்சியை தடுத்தான். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய உடல் நலத்திற்கு மிகவும் உகந்ததாக இருந்த பல அரிசிகள் அன்றைக்கு இருந்தன. அந்த அரிசிகள் எல்லாம் நமக்கு உடல் நலத்தை கொடுக்கும், நமக்கு நல்ல வீரத்தை விளைவிக்கும் என்பதற்காக அதை தடுத்து நிறுத்தினார். நிறைய அரிசிகள் பேர் தெரியும் உங்களுக்கு. இப்ப அதெல்லாம் வந்து பழைய அரிசிகள் என்று சொல்லி அதை வாங்கி சாப்பிடுகிறோம். இன்றைக்கு 250 ரூபாய் அளவுக்கு கூட சில அரிசிகள் இருக்கின்றன. கார் அரிசி என்று சொல்வார்கள். இப்படி நிறைய அரிசிகள் இருக்கிறது. ஆனால் அவையெல்லாம் இயல்பாக நமது மண்ணிலே உற்பத்தி செய்யப்பட்டது. அதையெல்லாம் தடுத்து நிறுத்திவிட்டு சாதாரண அரிசியை வயிற்றுக்கு பசியை மட்டும் போக்க வேண்டும், எந்த சத்தையும் கொடுக்கக்கூடாது என்கிற தன்மையை வெள்ளையன் இங்கே கொண்டு வந்தார். இன்றைக்கு என்ன நடக்கிறதே, அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி போஸ்கோ சட்டம். போஸ்கோ சட்டம் என்பது வெள்ளையன் காலத்திலே இல்லை, இப்ப வந்திருக்கு. என்ன காரணம்? அப்போதிருந்த வன்கொடுமைகளை, சிறுவர்கள் சிறுமியர்கள் மீதான வன்கொடுமைகளை தடுக்க முடியவில்லை என்பதைத்தான் போஸ்கோ சட்டம் காட்டுகிறது. இப்படி பாரதி கண்ட கனவுகள் சில நனவாகவும் சில கனவாகவும் இருக்கிறது. ஆனால் இந்த pattimandram த்திலே நாம் ஏதேனும் ஒரு முடிவுக்கு வந்தாக வேண்டும். பாரதி கண்ட கனவுகள் நனவானதா கனவானதா என்று பார்த்தால், பாரதி கண்ட கனவுகள் நனவானது போல் தெரிகிறது, ஆனால் கனவாகத்தான் இருக்கிறது. பாரதி கண்ட சில கனவு கவிதைகள் கனவுகள் போல் தெரிகிறது, ஆனால் நனவாகி இருக்கிறது. காசி நகர்ப்புலவர் காணும் பேசும் முறைதான் காஞ்சி மாநகரில் கேட்க வகை செய்வோம் என்று சொன்னார். இன்றைக்கு அது நனவாகி இருக்கிறது. 30 கோடி மக்கள் முழுவதும் ஒரே உரிமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று அந்த சொன்னார். இன்றைக்கு 130 கோடி மக்களுக்கும் உரிமை இருக்கிறது. தன் ஒரு வெற்றை விரலின் மூலமாக சாதிக்க முடியும் என்ற அவருடைய கனவு நனவாகி இருக்கிறது. இப்படி பல விடயங்களிலே பாரதி கண்ட கனவுகள் நம் கண்முன்னே நனவாகி இருக்கிறது. ஆனால் பாரதியினுடைய பாடலிலே வரக்கூடிய காணில வேண்டும், பராசக்தி காணில வேண்டும் என்ற பாடல் கூட நனவாகி இருக்கிறது. அம்மா சொல்றாங்க, அம்மா சொல்லும்போது சொன்னாங்க, இப்ப அடுக்குமாடி வீடு கட்டுறாங்க, அதுவும் காணிலத்தானே கட்டுறாங்க. இடவசதி காரணமாக, இடவசதி இன்மை காரணமாக நிறைய வீடுகள் கட்டுறாங்க. ஆனா காணிலத்தை கட்டுறாங்க, வீடுகள் கொடுக்குறாங்க, வீடுகள் கிடைக்குது. எனவே அந்த கனவுகள்லாம் நனவாகி இருக்கிறது. பொருளாதார அடிப்படையிலே இந்தியா என்கிற நாடு வளர்ந்திருக்கிறது. பொருளாதார அடிப்படையில் இந்தியா என்கிற நாடு வளர்ந்திருக்கிறது. ஆனால் இந்தியன் பொருளாதார ரீதியாக வளர்ந்திருக்கிறான் என்று பார்த்தால் இல்லை. ஏன் என்று சொன்னால் பொருளாதாரத்திலே ஏற்ற தாழ்வுகள் காணப்படுகிறது. ஒருவரிடம் பல ஆயிரம் கோடிகள், பல லட்சம் கோடிகள் இருக்கிறது. ஒருவரிடம் ஒரு பைசா கூட இல்லாமல் இருக்கிறது. 1000 ரூபாய், 2000 ரூபாய் கடன் வாங்கிவிட்டு கொடுக்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்ளுகிற மக்கள் இருக்கிறார்கள். பசியாலும் பட்டினியாலும் வாடக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். விவசாயிகள் தங்களுடைய விவசாயத்தை செய்துவிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார். ஏனென்றால் புயல் வருகிறது, மழை வருகிறது. அவர்களுக்கு இந்த விவசாயத்திலே பசுமை புரட்சி என்ற பெயரிலே அந்நிய நாடுகளுடைய உரங்களை வாங்கி போடுகிற தன்மை இருக்கிறது. இன்றைக்கு கடைக்கு சென்று நாம் வாங்கினால் வாங்கக்கூடிய பல பொருட்கள் அந்நிய பொருட்களாக இருக்கிறது. அயலகத்தின் நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய பொருட்களை நாம் வாங்கி கொண்டிருக்கிறோம். அம்பாசடர் ஒன்று கார் இருந்தது. இன்றைக்கு அந்த கார் இருக்கிறதா? அது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கார். ஆனால் இன்றைக்கு இருப்பதெல்லாம் அயல் நாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் தயாரிக்கிற கார்கள். அது இங்கே தயாரிக்கப்பட்டு பல அயல் நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. யாருக்காக? இந்தியாவுக்காக அல்ல, அவனுடைய நிறுவனத்துக்காக ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அது இந்தியாவுடைய பொருளாதார முன்னேற்றத்தையோ பொருளாதார வளர்ச்சியோ நிச்சயமாக ஏற்படுத்த போகுது. இந்திய முதலாளி வளர வேண்டும், இந்திய மக்கள் வளர வேண்டும் என்று பார்த்தால் இந்தியா வளர்ந்த நாடாக இருக்கிறது. ஆனால் இந்தியர்கள் அத்தனை பேரும் வறுமையிலே வாடிக்கொண்டிருக்கிறார். எனவே இதை சீர்தூக்கி பார்க்கிற பொழுது இந்தியாவினுடைய வளர்ச்சி, பாரதி கண்ட இந்தியா வளர்ச்சி அடைந்திருக்கிறது. பாரதி கண்ட சமூகம், பாரதி கண்ட இந்திய சமூகம் வளர்ச்சி அடைந்தால் இல்லை, அது கனவாகவே இருக்கிறது. இன்றாவும் பாரதி கண்ட சிந்தனைகள், பாரதி கண்ட எண்ணங்கள், பாரதி போற்றிய விடயங்கள் கனவாகவே இருக்கின்றன. எனவே சீர்தூக்கி பார்க்கிற பொழுது பாரதியின் கவிதைகள் அங்கங்கே நனவாகி இருந்தாலும் ஒரு சில இடங்களிலே எடுத்துக்காட்ட வேண்டும். விதிவிலக்காக நனவாகி இருந்தாலும் அது ஒட்டுமொத்த சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. எனவே பாரதி கண்ட இந்தியா என்பது வெறும் வரைபட அளவிலே நிறைவேறி இருக்கிறது, நனவாகி இருக்கிறது. ஆனால் உண்மையில் கனவாக இருக்கிறது, கனவாக இருக்கிறது, கனவாக இருக்கிறது என்று கூறி இந்த pattimandram த்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.